வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ விற்கிற விலைவாசியில், அதாவது நகையோடைய விலையில வந்து கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நகையை அடகு வச்சு அதுக்கு பதிலாக ஒரு புதிய நகை வாங்கலாமா, அது வந்து லாபமா நஷ்டமா, இல்லை gold சிட்டு போட்டு எடுக்கிறது வந்து நமக்கு லாபமா, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒரு வரியில சொல்லக்கூடிய விளக்கம் இல்லை அப்படின்றதுனால தான் நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர்த்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தை அடகு வச்சு புதிய தங்கம் வந்து வாங்கலாமா அப்படின்றது வந்து பல பேர்த்துக்கு அது ஒரு கேள்வியாகவே இருக்குது. என்னையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வந்து ஒரு பவுன் நகையை வச்சு தான் நான் வந்து இந்த அளவுக்கு நகையை வந்து அதிகப்படுத்தினேன். அதுக்கான ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன். என்கிட்ட இருந்த ஒரு பவுன் நகையை கொண்டு போய் பேங்க்ல அடகு வச்சு அதில் வரக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நான் புது நகை வாங்கினேன். இது திரும்ப அதை வந்து பணம் கட்டி திருப்பிடுவேன். திருப்பிட்டு திரும்ப என்ன பண்ணுவேன், இந்த ரெண்டு நகையும் சேர்த்து வைப்பேன். சேர்த்து அடகு வச்சு அதுக்கு பதிலாக இன்னொரு பெரிய நகையாக வாங்கிப்பேன். வாங்கிட்டு அதை வந்து அமௌண்ட் கட்டி திருப்புவேன். அது வரைக்கும் அமைதலாக இருப்பேன். இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் தங்கம் சேர்த்தது. இது மாதிரி ஒரு பவுன் நகையை வச்சு 30 பவுன் வரைக்கும் நான் எடுத்தேன் அப்படின்றது வந்து நான் ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து இது ஓகேவாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கிட்டாங்க. வீட்டில் வந்து கலந்து பேசி அவங்க சரி அப்படின்னு சொல்லவும் நான் அந்த மாதிரி பண்ணேன். என்னால் அது வந்து தங்கத்தை வந்து அதிகப்படுத்த முடிஞ்சுது. இன்னைக்கு அதோடைய வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இதுவே நான் வந்து ஒரு சிட்டு போட்டு எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக இன்னைய வரைக்கும் என்னால் அந்த ஒரு 30 பவுனை அவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ணியிருக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. எங்கள் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, ஒத்துழைப்பு இருந்ததுன்றதுனால நான் அந்த ஒரு பவுன் நகையை வந்து இன்னைக்கு 30 பவுன் நகையாக மாற்றினேன் அப்படின்றது வந்து வீடியோவே கொடுத்துருந்தேன். அந்த ஒரு பவுன் நகையை வந்து 30 பவுன் நகையை ஒரு கொஞ்சம் வருஷத்துலேயே மாற்றினேன் அப்படின்றது வந்து நான் வீடியோவே கொடுத்துருந்தேன். அது மாதிரி ஒத்துழைப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் வந்து பண்ணலாம். இல்லை எங்கள் வீட்டில் ஒத்துக்கலைன்றப்போ இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு 6 விஷயம் வந்து கவனிக்கணும். கவனிச்சா மட்டும்தான் இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதை வந்து பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு லாபமாக நஷ்டமா அப்படின்றது வந்து ஒரே வரியில் சொல்ல முடியாது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 6 முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அந்த நகையை வந்து அடகு வச்சு புதிய நகை வாங்கலாமா அப்படின்றது வந்து உங்களுக்கே புரியும். நீங்களே வந்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. இப்போ நகை அடகு வச்சு நான் ஒரு நகை வாங்க போகிறேன் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்ல வந்து முடிவு பண்ணணும். அது என்ன அப்படின்னா, நம்ம கொண்டு போய் எங்கே அடகு வைக்க போகிறோம் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக இருக்கணும். அடகு கடையில் போய் நம்ம போய் வைக்கிறோம் அப்படின்றப்போ அதுக்கு அசல் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதாவது அந்த நகைக்கான அமௌண்ட் வந்து அதிகமாக கொடுப்பாங்க நமக்கு. சரி ஓகே, நமக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதே அப்படின்றது மாதிரி நம்மளும் வச்சுடுவோம். ஆனால் அங்கே வந்து வட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். அதை வந்து யாருமே கவனிக்கிறது இல்லை. அதாவது 100க்கு 2 ரூபாயிலிருந்து 2.50 வரைக்கும் வந்துட்டு அவங்க வட்டியாக போடுறாங்க. இதுவே பேங்க்ல கொண்டு போய் வச்சோம்னா 100க்கு 75 பைசாலேருந்து 90 பைசா வரைக்கும் தான் 100க்கு வரும். ஸோ இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து கவனித்து வைக்கிறோம் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதில் வந்து அடகு கடையில் தயவு செஞ்சு வச்சு நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்றது மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் அடகு வச்சு அதுக்கான அமௌண்ட்டு பெறுறது தான் வந்து ரொம்ப நல்லது. நம்மளுடைய நகைக்கும் சேஃபாக இருக்கும், அதே சமயம் வந்துட்டு வட்டியும் கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நம்ம பேங்க்கில் கொண்டு போயிட்டு நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான அசல் வந்து குறைவாக தான் கொடுப்பாங்க. அதாவது அந்த நகைக்கான அமௌண்ட் வந்து நமக்கு குறைவாக தான் கிடைக்கும். அது வந்து அப்படி அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்ல கொண்டு போய் நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்றப்போ நம்ம கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நகையோடைய அந்த மொத்த மதிப்பில் 80% தான் நமக்கு வந்து லோனாக கொடுப்பாங்க. இப்போ ஒரு கிராம் வந்து 7100 ரூபாய் இன்னைக்கு விற்கிது. இதுவே வந்து நம்ம பேங்க்ல கொண்டு போய் அதை அடகு வைக்கிறோம்னா அந்த 7100ல வந்து 80% தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது 5680 ரூபா. அதிகபட்சமாக நமக்கு 5800 ரூபாய் தான் கொடுப்பாங்க. இதுக்கு மேலே வந்து நமக்கு அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க, நம்ம ரொம்ப நாளாக அங்கே வந்து அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட்டு எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 6000 ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே ரொம்ப நம்ம வந்து பேசணும். ஒருவேளை ஒத்துக்கிட்டாதான் போச்சு, இல்லை அப்படின்னாக்கா அதுவுமே கிடைக்காது. ஷியோராக நமக்கு வந்து ஒரு 5800 ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு வந்து கிடைக்கும். இப்போ ஒரு பவுன் வந்து அடகு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து 46,400 ரூபாய் கிடைக்கும். இந்த நகை மதிப்பீட்டாளர் இருக்கார் இல்லையா, அப்ரைசருக்கு வந்து அமௌண்ட்டு போக நமக்கு ஒரு 46,000 ரூபாய் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஒரு பவுனுக்கு. இதுவே நம்ம கொண்டு போயிட்டு அடகு கடையில் வைக்கிறோம்னா இந்த அமௌண்ட்டு வந்து அதிக அளவில் கிடைக்கும். இப்போ 7100 ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னா அவங்க அதிகபட்சமாக நமக்கு வந்து ஒரு 6300லேருந்து 6500 ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு புது கடையில் கொண்டு போய் புது ஒரு நமக்கு தெரியாத ஒரு அடகு கடையில் வைக்கிறோன்றப்போ ஒரு 6000 ரூபாய் கொடுப்பாங்களா இருக்கும். இதுவே நமக்கு தெரிஞ்சவங்க ரெகுலராக நம்ம போயிட்டு வைக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒரு 6500 ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. இங்கே வட்டி அதிகம், பேங்க்கில் வந்து வட்டி குறைவு. வட்டி கடையில் வந்து, அதாவது அடகு கடையில் வந்து அசல் அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக கொடுப்பாங்க, இங்கே வந்து பேங்க்கில் கம்மியாக கொடுப்பாங்க. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அடகு கடையை தவிர்த்துட்டு பேங்க்கில் வைக்கிறது தான் நமக்கு வந்து சேஃபு. அந்த நகைக்கும் சேஃபு, அதே சமயம் வந்து நிறைய வட்டி கட்டுறதையும் தவிர்க்க முடியும். சரி, ஓகே, நான் கொண்டு போய் பேங்க்கில் என்னுடைய நகையை வந்து வச்சுட்டு வந்துட்டேன். 46,000 ரூபாய் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த அமௌண்ட்டை கொண்டுட்டு போய் நம்ம கடையில் கொடுத்து நகை, புது நகை வாங்க போகிறோம் அப்படின்னா எத்தனை பவுன் எடுக்கலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி, எக்ஸ்ட்ரா கிராம்க்கான அந்த அமௌண்ட் எல்லாம் சேர்த்து ஒரு 5ல இருந்து 5.5 கிராம் தான் நம்மளால எடுக்க முடியும். எவ்வளோ நம்ம கொண்டு போய் வச்சது வந்து 8 கிராமு. ஆனால் நம்ம வந்து அந்த அமௌண்ட்டுக்கு வாங்கக்கூடிய பவுன், புது பவுன் வந்து 5லேருந்து 5.5 கிராம் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். இதையுமே நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு, அதாவது நம்ம அடகு வச்சு வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு என்ன கிராம் வந்து எடுக்க முடியுது அப்படின்றதையுமே வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஒருவேளை நீங்கள் 46,000 ரூபாய் கொண்டு போய் வச்சுட்டோம், அதை வந்து திருப்புறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்போ 12 மாதம் இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்குது. பேங்க்கை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே இருக்குது, நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இதில் வந்துட்டு 12 மாதத்துக்கு இஎம்ஐயாக கட்டுறோம் அப்படின்றப்போ 3900 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து கட்டுறது மாதிரி இருக்கும். கட்டினோன்னா ஒரு 12 மாசத்துல இந்த நகையை வந்து திருப்பிட முடியும். இதுவே வந்து 12 மாதத்துக்குள்ளெல்லாம் கட்ட முடியாது, 24 மாதம் ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2000 ரூபாய் மாதம் மாதம் இஎம்ஐயாக கட்டணும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சு புது நகை வாங்குறதுல வந்து தப்பா ரைட்டா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளால கட்டி திருப்ப முடியுமா அப்படின்றத வந்து பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒரு 6 பாயிண்டா நான் வந்து சொல்லியிருக்கேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் விட இப்போ வந்து இந்த ஒரு 6 பாயிண்ட்ல நான் சொல்ல போகிற விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஃபர்ஸ்டாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா, அடகு வைக்கிறது வந்து எங்கே வைக்க போகிறோம் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்கணும். அடகு கடையை தவிர்த்துட்டு பேங்க்ல வைக்கிறது தான் பெஸ்ட்டு. நம்ம வந்து ஒரு இனிஷியல் அமௌண்ட் வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்றதுக்காக ஒரு வட்டி கடையில் கொண்டு போய் வச்சோம்னா அதுக்கு நம்ம கட்டக்கூடிய வட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுவே வந்துட்டு நம்ம ஒரு பேங்க்ல கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்றப்போ அந்த நகைக்கான அசல் அமௌண்ட்டு கம்மியாக தான் கிடைக்கும். அது பரவாயில்ல அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வட்டியுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ வந்துட்டு நம்ம ஒரு நகையை வந்து அடகு வச்சு இன்னொரு நகை வாங்க போகிறோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக பேங்க்கு தான் பெஸ்ட் ஆப்ஷனாக வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். எக்காரணத்தை முன்னிட்டும் அடகு கடையில் வச்சு நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து வேண்டவே வேண்டாம். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மாத இஎம்ஐ வந்து என்னால் கட்ட முடியுமா? நான் போய் ஒரு நகையை வச்சு இன்னொரு நகை வாங்கிட்டேன், அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ அந்த பேங்க்ல வச்ச நகைக்கு வந்து எந்த விதத்துலையும் பாதிப்பு வந்துடக்கூடாது. அதாவது அதுக்கு அமௌண்ட்டு கட்ட முடியாமல் அது மூழ்கிடக்கூடாது. அப்படி மூழ்குச்சுன்னா நமக்கு வந்து லாஸ் தான். ஏன்னா நம்ம ஒரு பவுன் அடகு வச்சு 5 கிராம் தான் வாங்க முடியுது அப்படின்றப்போ நமக்கு வந்து ஒருவேளை அந்த அடகு வச்ச நகையை திருப்ப முடியலன்னா நமக்கு லாஸ் தான். ஸோ நம்மளால வந்துட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட முடியுமா, அதுக்கான இன்கம் இருக்கா அப்படின்றத வந்து கண்டிப்பாக பார்க்கணும். தேர்டாக வந்துட்டு ஒரு நகையை அடகு வைக்கிறோம், அதுக்கு வந்துட்டு இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இஎம்ஐயை வந்து gold சிட்டா கட்டுறது பெஸ்ட்டா அப்படின்றத வந்து யோசிக்கணும். என்னால் வந்து ஒரு இஎம்ஐ ஒரு 3000 4000 கட்ட முடியும், மினிமம் ஒரு 2000 என்னால் கட்ட முடியும்னா அந்த 2000 இஎம்ஐயை கட்டுறதுக்கு பதிலாக கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி gold சிட்டா போட்டு நம்ம நகை எடுக்கிறோம் அப்படின்றப்போ தான் அது நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இது ரெண்டுக்கும் வந்து என்ன வித்தியாசம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாதம் மாதம் கொண்டு போய் இஎம்ஐ கட்டுறோம் வட்டியோட சேர்த்து அப்படின்றது வந்து லாஸ் தான் நமக்கு. இதுவே வந்துட்டு gold சிட்டு அதே இஎம்ஐ அமௌண்ட்டை வந்து gold சிட்டாக போடலாம். இப்போ இஎம்ஐ அப்படின்றது வந்து கரெக்டாக ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த டேட்டுக்கு கண்டிப்பாக கட்டி ஆகணும். இதுவே gold சிட்டு அப்படின்றது வந்து 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம எப்போ நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்கோ அது மாதிரி கட்டலாம். ஸோ இதுதான் வந்து என்னைய பொறுத்த அளவுக்கு gold சிட்டு தான் பெஸ்ட்டாக இருக்கும். gold சிட்டு போடுறோம் அப்படின்றதுமே வந்து நம்ம தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய சீட்டாக போட்டு நகை எடுக்கிறோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அதில் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி இல்லாமல் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவும் கொடுக்காம நம்ம வந்து சேர்ந்துருக்கக்கூடிய கிராமுக்கு அப்படியே வந்து நம்ம நகையாக எடுத்துக்க முடியும். இது வந்து என்னைய பொறுத்த அளவுக்கு லாபம். இதுவே நம்ம வந்து ஒரு நகையை அடகு வச்சு இன்னொரு நகை எடுக்கிறோம் அப்படின்றப்போ அதுக்கு வந்துட்டு எல்லாம் அந்த இதெல்லாம் கட்டி ஆகணும். நம்ம வேஸ்டேஜ்ல இருந்து ஜிஎஸ்டில இருந்து எல்லாமே நம்ம கொடுக்கணும். ஸோ அது வந்து வேஸ்ட்டு அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் gold சிட்டு போட்டு நகை எடுக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி எந்த டைம்ல வந்து அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணலாம், அதாவது நகையை அடகு வச்சு இன்னொரு நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து எப்போ பிளான் பண்ணலாம்னா, தங்கத்துடைய விலை வந்து திடீர்னு எப்பயாவது குறையும். ரீசண்டாக கூட ஒரு 300 350 ரூபா 400 ரூபா கிட்ட குறைஞ்சது இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைமை வந்து பயன்படுத்தி கிராம்க்கே அவ்வளோ குறையுதுன்றப்போ பவுனுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டு நமக்கு மிச்சமாகும் அப்படின்ற டைமில் மட்டும் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய ஜுவல்லரி எதையாவது அடகு வச்சு நம்ம புது நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். அதுவுமே வந்துட்டு ஒரு சிலர்கிட்ட இந்த 18 கேரட் நகையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ள நகைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு அடகு வச்சு அதுல இருந்து பணத்தை வாங்கிட்டு நம்ம புது நகை எடுக்கிறதுன்றது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து 18 கேரட் வந்து எந்த பேங்க்லேயும் அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. வச்சா இந்த மாதிரி வட்டி கடை இந்த மாதிரி தான் வைக்கிறது மாதிரி இருக்கும். அதையுமே சொல்லிடுறேன். அதுக்கடுத்து வந்து லாபமா நஷ்டமா அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதில் லாபமா நஷ்டமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, திடீர்னு விலை குறையுது அப்படின்றப்போ நம்ம வந்து வச்சு வாங்குறோம் அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு வந்து ஓகேவா இருக்கும். ஆல்ரெடி சிட்டு நான் போட்டிருக்கேன், சிட்டு போட்டு நான் கட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க இந்த மாதிரி விலை குறையிறது அப்படின்றப்போ ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சு இன்னொரு நகை எடுத்துக்கிறது ஓகேவா இருக்கும். அதே மாதிரி மாதம் மாதம் என்னால் கட்ட முடியுமா, நான் கொண்டு போய் அடகு வச்சதோட அதை அப்படியே விட்டுடாம என்னால் சீக்கிரமாக கட்டி திருப்ப முடியுமா, அதுக்கான இன்கம் எனக்கு இருக்கா அப்படின்றதையுமே கண்டிப்பாக பார்க்கணும். இதில் ஒரு நகையாக இப்போ ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சு இன்னொரு நகை வாங்குறதுக்கு பதிலாக அதிகபட்சம் gold காயினாக வாங்குறது வந்து நல்லது. ஏன்னா gold காயினுக்கெல்லாம் வந்து அதிக அளவில் இப்போ காயின் வாங்குறோம். இப்போ ஒரு கிராம் 2 கிராம்னு வாங்குறப்ப தான் நமக்கு வந்து 3% வரைக்கும் நமக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. இதுவே வந்து நம்ம ஒரு 4 கிராம் 8 கிராம் அப்படி வாங்குறப்போ நமக்கு வந்து வேஸ்டேஜ் அப்படின்றது வந்து 2%. இப்போ ஒரு சில கடைகளில் மேக்சிமம் அதிக அளவில் கிராம் எடுக்கிறப்போ நமக்கு வந்து ஒரே காயினாக எடுக்கிறப்போ அந்த வேஸ்டேஜ் கூட இப்போ எல்லாம் போடுறது கிடையாது. அதெல்லாம் ஒரு சில கடைங்கள்லாம் ஆஃபர் டைமில் அப்படி பண்ணுவாங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து gold காயினாக வாங்கி வைக்கலாம். கோல்டுன்றது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து பண்ணுறது. இப்போ இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு கொண்டு போய் நம்ம விற்கிறோம் அப்படின்றது தான் நமக்கு வந்து நஷ்டம். இப்போ இன்னைக்கு வாங்கிட்டு ஒரு 2-3 மாசத்துல நான் சேஞ்ச் பண்ணிடுவேன் அப்படின்றது வந்து நமக்கு நஷ்டமாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து வாங்கி ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் நான் வந்து அதை சேல் பண்ண போகிறேன், இல்லை 10 வருஷம் கழித்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அதை வந்து விற்பேன் இல்லை அடகு வைப்பேன் அப்படின்றது வந்து கண்டிப்பாக டபுள் மடங்கு அதோடைய வேல்யூ வந்து அதிகரிச்சிருக்கும் தங்கத்தை பொறுத்த அளவுக்கு. இப்போ தங்கம் வந்து இந்த வருஷம் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்குறோன்றது மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கிராம் வாங்குறோம் அப்படின்னா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு அது கண்டிப்பாக 10,000 டு 13,000 14,000 அப்படி வர்றதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தங்கத்தோடைய விலைன்றது நிலையானது கிடையாது, 100% அதிகரிக்கும் அப்படின்றது தான் தங்கத்தோடைய விலை. ஸோ நமக்கு வந்து பெனிஃபிட் தான் இதில் வந்து லாஸ் அப்படின்றதுக்கான பேச்சே கிடையாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறது, கோல்டில் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுவும் புத்திசாலித்தனமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வந்து gold சிட்டு போட்டு நகையாக எடுக்க போறீங்க அப்படின்னாக்கா gold சிட்டு பெஸ்ட்டாக இருக்கும். இதுவே இந்த மாதிரி ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சு அதில் வாங்க போகிறேன் அப்படின்றத வந்து நீங்கள் gold காயினாக வாங்குறீங்க அப்படின்றப்போ தான் நமக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா ஒரு 2%ஓட அந்த வேஸ்டேஜ்ன்றது முடிஞ்சிடும். இதுவே நகையாக எடுத்தோம்னாக்கா மினிமம் ஒரு 12%, 15%, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 18% வரைக்குமே போடுறாங்க. ஸோ அது மாதிரி அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த செய்கூலி சேதாரத்தை தவிர்க்கிறதுக்கு gold காயினாக வாங்கினோம்னாக்கா நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்துட்டு நம்ம வந்து நகையாக எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்துட்டு gold சிட்டு போட்டு எடுக்கிறது நல்லது. இதுவே வந்து திடீர்னு விலை குறையுது, அந்த டைமில் வந்து நான் நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன், என்னுடைய பழைய நகையை அடகு வச்சு எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டைமில் வந்து gold காயினாக வாங்கி வைக்கிறது வந்து நல்லது. ஏன்னா வேஸ்டேஜ் கம்மி அப்படின்றதுனால. ஸோ இது மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நிறைய நகை சேரும். கண்டிப்பாக வீட்லேயுமே வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி இதுக்கான முடிவு வந்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.